வெயில் அடிச்சாவே தாங்க முடியாது. இதில் வெப்ப காற்று அடிக்கும் பொழுது கண்டிப்பாக பொதுமக்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படும். என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து நீர்ச்சத்து ரொம்ப குறைபாடு ஏற்படும். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போதுமான உணவு அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, தண்ணி நிறைய குடிக்க மாட்டாங்க. அதே போல் சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க, வயதானவர்கள், குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், இப்படி பொதுவாக எல்லாருமே இந்த வெப்ப காற்று இந்த கோடை காலத்தில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தண்ணி முதல்ல நிறைய குடிங்க. எவ்வளோ குடிக்கணும் அப்படின்னு சொன்னால் குறைந்தது 4லிருந்து 5 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு வந்து நம்ம 3லேருந்து 4 லிட்டர் சொல்லுவோம். இப்போ நீர்ச்சத்து குறைபாடு, நம்ம வியர்வை மூலமாக நிறைய நீர்ச்சத்து நமக்கு குறைவு ஏற்படுறதுனால ஒரு 4 முதல் 5 லிட்டர் தண்ணி குடிங்க. என்ன தண்ணி குடிக்கணும் அப்படின்னா உடனே ஐஸ் வாட்டர் குடிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. மண்பானை வாங்கி வச்சுங்க. மண்பானையில் தினசரி தண்ணி ஊற்றி வச்சு அதில் ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சுங்க. எலுமிச்சம்பழத்தில் என்ன இருக்குன்னா எல்லா சத்துக்களுமே இருக்குது. அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த தண்ணியில் போட்டு வச்சு அந்த மண்பானை தண்ணியை நீங்கள் வந்து வெளியில் போனாலும் எடுத்துகிட்டு போங்க, வீட்டில் இருக்கும் பொழுதும் குடிங்க. அதே போல் குளிக்கிறது 2 வேளை குளிங்க. குளிர்ந்த நீரில் 2 நேரம் குளிக்கணும். சாப்பிட்றது நேரத்துக்கு சாப்பிடணும். அதே போல் நீங்கள் 11 மணிக்கு சாப்பிட்றது, மதியம் 3 மணி 4 மணிக்கு சாப்பிட்றது, இரவு 11 மணிக்கு சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்டீங்கனாலும் இன்னும் என்ன ஆகும், வெப்பம் அதிகமாக இருக்குது. நம்ம நேரம் தவறி சாப்பிட்றதுனாலையும் உடற்சூடு அதிகமாகும். அதே போல் காய் நிறைய எடுத்துக்கணும், கீரை நிறைய எடுத்துக்கணும். குறிப்பாக கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய பழங்கள், என்ன பழம் கிடைக்கும் அப்படின்னா வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம், தர்பூசணி, அதே போல் நொங்கு, பதனி, இளநீர், அதே போல் நீர் மோர், இதெல்லாம் நிறைய எடுத்துங்க. அதே சமயத்தில் ஏழைகள் இருக்காங்க, நாங்கள் இதெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னா எலுமிச்சம்பழம் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கிது. அந்த எலுமிச்சம்பழத்தையாவது ஜூஸ் போட்டு நீங்கள் தேவைப்படும் பொழுதெல்லாம், தாகம் அதிகமாக இருக்கிறப்ப, நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுறப்ப, வேர்வை அதிகமாக இருக்கிறப்ப, அதே போல் உழைத்து ரொம்ப களைப்பாக இருக்கிற சமயம் எல்லாமே வெளியில் போயிட்டு வர்றீங்க, வெயில் அலைஞ்சிட்டு வர்றீங்க, வேலை செய்கிறீங்க, ரொம்ப சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது, மயக்கம் வருது, தலை சுற்றல் இருக்குது அப்படின்னா உடனே எலுமிச்சம்பழம் வீட்டில் இருக்கும், அதை ஜூஸ் போட்டு குடிங்க. அதே போல் வெளியில் விற்கக்கூடிய எந்த உணவுகளையும் தின்பண்டங்களையும் நீங்கள் வாங்கி சாப்பிட்றத முதல்ல கண்டிப்பாக தவிர்க்கணும். குழந்தைங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா வெளியில் போனால், கடை வீதிக்கு போனால் உடனே ஐஸ்கிரீம் சாப்பிடணும், அதை கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும். அதே போல் 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கிற கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிடணும். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இப்போ மட்டும் இல்லை, எப்பொழுதுமே அதை தவிர்க்க வேண்டும். இதை சாப்பிட்டா என்ன வரும்? கண்டிப்பாக டான்சில்ஸ் பிரச்சனை, சளி இருமல் பிரச்சனை, காய்ச்சல், டைஃபாய்டு ஃபீவர், அதே போல் டயேரியா, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி உணவு தின்பண்டங்களை நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றதுனால கண்டிப்பாக ஏற்படும். இதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும்.